வாங்க, நம்ம இன்றைக்கி கேரட் கேரட்டோட பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம கேரட்டோட பெனிஃபிட் வந்து தனியாக வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பீன்ஸோட பெனிஃபிட் பார்க்கலாம். கேரட் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறதுனால ஒரே ஒரு பெனிஃபிட் மட்டும் கேரட்டில் பார்த்துடலாம். இந்த கேரட் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பீன்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த பீன்ஸ் வந்து இரும்பு சத்தை கிரகிக்கும் தன்மை வந்து பெற்றது. செரிமான சக்தியை அதிகரிக்கும். பீன்ஸில் vitamin B six, thiamine, vitamin C இருப்பதால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. நார்ச்சத்து, vitamin A, C, K, folate, manganese உள்ளன. எலும்புகளை வலுவாக்கவும் ஆரோக்கியமாக வைக்கவும் இது உதவுகிறது. இந்த பீன்ஸில் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. பீன்ஸ் வந்து தண்ணீர் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை அந்த தண்ணீரை பருகி வந்தால் வாய்ப்புண் ஆறும். நீண்ட நாள் ஆறாத புண்களை பீன்ஸின் வேக வைத்த நீரில் கழுவி வந்தால் விரைவில் ஆறும். நீரிழிவு நோயாளிகள் பீன்ஸை அடிக்கடி உணவு உணவில் சேர்த்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மூல நோய் பாதிக்கப்பட்டோருக்கு பீன்ஸ் வந்து சிறந்த உணவாகும். இந்த பீன்ஸில் இன்றைக்கி நம்ம பெனிஃபிட் பார்த்துட்டோம். நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த பீன்ஸில். நீங்களும் பயனடைங்க.